நாத்தனார் உங்க லைஃப்ல யார்?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மொத பிரசவத்துல உங்க கூட இருந்தது யாரு?
என் நாத்தனார் தான் கூட.
ரெண்டாவது ஃப்ரெண்ட் எங்க இருந்தாங்க?
நாங்க அப்படிதான் பாத்துக்கிறோம்.
நீங்க ஃப்ரெண்டா பாத்துருந்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு இருக்க சொல்லுங்க ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில. சொல்லுங்க, யாராவது ஒரு ஃப்ரெண்டை கூட்டியாந்து ஒரு வாரம்ப்பா எனக்கு பிரசவம்ப்பா, 8 நாள் என் கூட இரு. உங்க ஃப்ரெண்டு நிப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க.
அப்ப இவங்க உங்க ஃப்ரெண்டா யாரு?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இந்த குடும்பத்துல நான் யார், நான் யாருன்னு அவங்க கேக்குறாங்க. நீங்க யாருமே நான் நினைக்கிற அந்த ஒத்த வார்த்தையை சொல்லவே இல்லை.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அவன் என் பிள்ளைக்கு அத்தைனே சொல்லேங்க.
ஆமா, மறந்தே போச்சுடா.
தாய் மாமனை பத்தி அவ்வளவு பேசுறோம்ல, தாய் மாமன் உறவு பெருசுனா அத்தை உறவு பெருசு இல்லையா? அப்ப நீங்க எங்க டிட்டாச் பண்றீங்க? உங்களோட மட்டும் டிட்டாச் பண்ணல, அந்த குடும்பத்திலையும் டிட்டாச் பண்றீங்க. அத்தைக்காரியை விட யார் உரிமை எடுத்துட முடியும் ஒரு பிள்ளை மேல?
அடா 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 அடா, என்ன டயலாக்டா.
ரொம்ப மிக மிக சொற்பமான உறவுகள் தான் கடைசி வரைக்கும் இருக்கும். உங்களோட பிளட்ல வராம இருக்க ஒரே ரிலேஷன்ஷிப் நாத்தனார் மட்டும்தான்.